ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்கள், சப்போட்டா செடியில் எவ்வளோ காய் பிடிச்சிருக்கு பாருங்கள். பூவும் வந்திருக்கு, காயும் பிடிச்சிருக்கு பாருங்கள். இது ஆல் சீசனுங்க சப்போட்டா. பாருங்கள், எவ்வளோ காய் சூப்பராக இருக்குது பாருங்கள். எலி வந்து கடிச்சிருச்சிங்க, அதனால் இது பிச்சு வச்சுருக்கேன். எவ்வளோ பெரிய காயாக இருக்குது பாருங்கள். அங்கேயும் பாருங்கள். இது வந்து லிச்சி பிளான்ட்டுங்க. 3 வருஷமாக நான் கூர்க்குலேருந்து வாங்கிட்டு வந்து 3.5 வருஷமாக வச்சுட்டு இருந்தேங்க. நல்லா துளிர் விட்டு வந்தது. நான் என்ன பண்ணிட்டேன், இந்த சின்ன டப்பில் மாற்றி வைக்கலாம். 17 பாட்டுங்க கிட்ட சும்மா இருந்துச்சுங்க. அதெல்லாம் வைக்காம போயிட்டு இந்த சின்னதில் மாற்றி வைக்கலாம்னு சொல்லிட்டு இதில் மாற்றி வச்சேங்க. மேலேருந்து அப்படியே காஞ்சிட்டே வந்து செத்து போயிடுச்சுங்க. இப்போ வந்து ஃப்ளவர் வச்சுருக்கோங்க. 3.5 வருஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ ஃப்ளவர் வச்சுருக்கோம். இந்த சமயத்தில் நான் மாற்றி வச்சுட்டேன். இப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதோட நான் 3 வாட்டி லிச்சி பிளான்ட் வாங்கிட்டேங்க. 3 வாட்டியும் போயிடுச்சு. 2 வாட்டி ட்ரை ஆயிடுச்சு. 3வது வாட்டியாச்சும் பொழைக்கும்னு நினச்சேன், இதுவும் போயிடுச்சு. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பாருங்க, எவ்வளோ பெரிய காய் பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க. எவ்வளோ காய் பிடிச்சிருக்கு பாருங்க. இது ஆல் சீசனுங்க. நான் ஃபஸ்ட்டு வந்து சின்ன டப்பில் பாருங்க, இதில் தாங்க வச்சுட்டு இருந்தேன். ரூட் பாண்டிங் ஆக ஆக நான் கட் பண்ணிட்டு இதிலே வச்சுட்டு இருந்தேங்க. அதுக்கப்புறம் வந்து இதில் நான் மாற்றி வச்சுருந்தேங்க. ஃபஸ்ட்டு நான் காய்கறி தூள்லாம் போட்டு இது வரைக்கும் இருந்ததுங்க. மக்கி காய்கறி தூள்லாம் மக்கி போயிட்டு இப்போ கீழே இது வரைக்கும் போயிருக்கு. இப்போ வந்து நான் இதெல்லாம் மூடாக்கு மாதிரி போட்டு வச்சுருக்கேன். இந்த பாட் ரொம்ப ட்ரை ஆகுதுன்ட்டு கீழே காய்கறி தூளும் போட்டு வச்சுருக்கேங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி இன்னொன்று ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன். நான் யூடியூப் சேனல் யாருன்னா வச்சுருக்கீங்கன்னா பிளான்ஸ் வீடியோ மட்டும் போட்டிங்கன்னா பிளான்ஸ் வீடியோ மட்டும் போடுங்க. வேறு எந்த வீடியோ நீங்கள் வந்து எக்ஸ்ட்ராலாம் நீங்கள் வேறு எந்த வீடியோவும் வேறு மாற்றாதீங்க, வேறு கண்டென்ட்டுக்கு மாற்றாதீங்க. ஏன்னா வந்து என்னோடய ஷார்ட்ஸும் நல்லா ஓடிட்டு இருந்ததுங்க. 5000 போவோம். ஒரு ஷார்ட்ஸ்லாம் வந்து 13,000 அப்படிலாம் போயிருக்குதுங்க. நான் என்ன பண்ணிட்டேன், நடுவில் வந்து காமெடி வீடியோ, கண்டென்ட் வீடியோ, நிறைய வீடியோஸ்லாம் நம்ம எடிட் பண்ணி போட்டுருந்தேன். அதுக்கு நிறைய எனக்கு 400 சப்ஸ்கிரைபரும் கிடச்சாங்க. அவங்களாம் என்ன பண்ணுறாங்க, ஒரு வாட்டி பார்த்துட்டு அப்படியே விட்டுடுறாங்க போலக்குது. அந்த ஒரு வீடியோ மட்டும் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க போலக்குது. அதுக்கப்புறம் பார்க்க மாட்றாங்க போலக்குது. நான் என்னோடய வீடியோஸ் சேனலே ஓடவே மாட்டேங்குதுங்க. எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், யூடியூப் டீமுக்கு மெயில் போட்டேங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, என்னோட ஒரு வீடியோ அப்படியே அவங்க லிங்க் அந்த வீடியோ ஷேர் பண்ணி அதுக்கு வந்து 47,000 வியூஸ் போச்சுங்க. அந்த வீடியோஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க யாருமே திரும்பி வந்து என்னோடய வீடியோஸ் அவங்க பார்க்கவே இல்லையா. அதனால வந்து வியூஸ் கவுண்ட் வந்து நம்ம அந்த மாதிரி வீடியோஸ் நான் சாமி பாட்டு போடுவேன், நல்ல வியூஸ் போவாங்க. கந்த மருவத்தூர் ஓம் சக்தி அந்த சாங்லாம் போடுவேன், நல்ல வியூஸ் போச்சுங்க. அதுக்காக நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. நான் இப்போ வந்து பிளான்ஸ் வீடியோ பார்க்க போடுறதுனால அவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. அதனால வந்து அவங்க ஸ்வைப் பண்ணி போயிடுறாங்க. அதனால இப்போ எந்த வீடியோஸும் எனக்கு ஓடவே மாட்டேங்குதுங்க. ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. இப்போ எப்படி அதுலேருந்து நான் வந்து மீட்டு என்னோடய சேனலை வந்து மீட்டு என் சேனலை வந்து நான் கொண்டு வருவேன்னு எனக்கு தெரியல. எனக்கு வந்து வியூஸ் கவுண்ட் பார்க்குறது தாங்க ரொம்ப ஆசையாக இருக்கும். வந்து எந்த வியூஸும் போக மாட்டேங்குது. ஷார்ட்ஸில் வந்து 1-2 வியூஸ் கூட போக மாட்டேங்குதுங்க.
எனக்கு ரொம்ப அதே மனசு கஷ்டமாக இருக்குது. நெக்ஸ்ட் வீடியோவில் என்னோடய பிளான்ஸில் இந்த கார்டனில் வந்து நிறைய நிறைய பிளான்ஸில் ஃப்ளவர் வச்சுருக்குங்க. எது இதெல்லாம் புதுசாக ஃப்ளவர் வந்திருக்குன்னு நான் காட்டுறேன். நான் புதுசாக வாங்கி வச்ச பிளான்ட்லேருந்து இவ நியூவாக ஸ்டார்ட் ஆகி இந்த சீசன் அப்போ இப்போ பிப்ரவரி அப்போ எல்லா பிளான்ஸ்லேயும் எனக்கு ஃப்ளவர் வச்சுருக்குங்க. நான் எல்லா பிளான்ஸும் நான் காட்டுறேன் பாருங்கள். இது முள் சீத்தா, இதுலேயும் பாருங்கள் ஃப்ளவர் பாருங்கள். நிறைய பிளான்ஸில் ஃப்ளவர் வச்சுருக்குங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நான் காட்டுறேன். இது பாருங்கள், இதுலேயும் வந்து ஃப்ளவர் வச்சுருக்கு பாருங்கள், மொக்கு வந்திருக்கு. Thank you friends.